வணக்கம். சென்னையில தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் செய்யணும். பிரைவேடைசேஷன் ஆகக்கூடாது. இன்னொன்னு, அவங்களோட சம்பளத்துல அதிகமான பிடித்தம் போகுது. அதனால கையில வரக்கூடிய சம்பளம் குறைவாக இருக்கும். அதையும் வந்து மாத்தணும் அப்படின்னு போராடுறாங்க. அவங்களுடைய போராட்டம் நியாயமானது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும், அவர்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்ப போராட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னோனே, சங்கிகள் பல பேரு, விதவிதமான கலர் கலர் சங்கிகள் இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே போய் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துல கலந்துக்கிட்டு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். திமுகவுக்கு எதிராக பல வன்மமான, ஒரு காழ்ப்பு நிறைந்த, ஒரு பொறாமை நிறைந்த சொற்களை பயன்படுத்துவதையும், அவமரியாதையாக பேசுவதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எல்லாம் இழுத்து பேசுவதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல போராட்டம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டுல இந்த சென்னையில இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் போராட்டம் நடக்குதா? இது மட்டும்தான் இன்னையோட தேதியில போராட்டம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. போராட்டம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நடந்து கொண்டே தான் இருக்கும் உலகம் முழுக்க. சென்னையிலயும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி. இப்ப தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க அப்படின்னா, சரி, இப்ப தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க அப்படின்னா அவர்கள் மட்டும்தான் போராடுறாங்களான்னு கேட்டா இல்ல. பல்வேறு துறைகளை சார்ந்த ஊழியர்கள் போராட்டம் செய்யறாங்க. பொதுமக்களும் போராட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப போராட்டம் அப்படிங்கிறது எப்போதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நடந்து கொண்டே இருக்கும். சரி, திமுக ஆட்சியிலையுமா போராட்டம்ங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆதங்கம் என்ன அப்படின்னா, திமுக அப்படிங்கிறது குரலற்றவர்களின் குரலாக இருக்கிறது. உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அப்படிங்கும் பொழுது அவர்களுடைய ஆட்சியிலும் போராட்டம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் ஆட்சியில் இருந்தாலும் போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தை அந்த கட்சி, அந்த ஆட்சி எப்படி எதிர்கொள்கிறது, எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதிமுக ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் பொழுதும் சரி, இப்போ பாஜகவும் சரி, அவர்களுடைய ஆட்சியில் போராடுகின்ற மக்களின் மீது வன்முறையை ஏவுகின்ற, ஒடுக்குமுறையை ஏவுகின்ற ஒரு ஆட்சியாகத்தான் இருந்தது. அந்த ஆட்சியாளர்கள் ஜெயலலிதா இன்க்ளூடிங் இப்ப பிஜேபியாக இருக்கட்டும், மக்கள் போராடுகின்ற பொழுது அவங்களை மதிக்கிறாங்களா, அவங்களுடைய கோரிக்கை என்னங்கிறத பரிசீலனை செஞ்சிருக்கிறாங்களா, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்களா, மதிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்லை அப்படிங்கிறதான் வரலாற்று சம்பவங்கள்லாம் நமக்கு பதிலா கொடுக்குது. ஆனா திமுக ஆட்சி அப்படிங்கிறது அப்படி கிடையாது. திமுக ஆட்சியிலையும் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, உரிமைக்காக போராடுகின்ற ஒரு சூழல் வரும் பொழுது திமுக ஆட்சி அப்படிங்கிறத அந்த கோரிக்கையை எப்படி பரிசீலிக்கிறது அப்படிங்கிறத நம்ம டிஃபரன்ஸ் பார்க்கும் பொழுது திமுக மற்றவர்களை விட எத்தனையோ மடங்கு பெட்டரா இருக்கு. திமுக ஆட்சியிலுமா அப்படின்னா இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, நாளைக்கு வேற ஒரு துறை சார்ந்த பணியாளர்கள் போராடலாம். சாம்சங் ஊழியர்கள் போராடினதை நம்ம பார்க்கிறோம். நாளைக்கு நானோ இல்லை நீங்களோ யார் வேண்டுமானாலும் நம்மளுடைய தேவைக்காக போராட்டம் செய்வோம் அப்படிங்கிறது தான் ஒண்ணு. இப்போ தூய்மை பணியாளர்கள் போராடும் பொழுது பொது சமூகம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்குது. இப்ப நாளைக்கு நான் ஏதோ ஒரு காரணத்திற்காக போராடுறேன் அப்படின்னா இந்த பொது சமூகம் ஆதரவு தெரிவிக்கும். இப்ப தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் பொழுது பொது சமூகம் ஆதரவு தெரிவிச்சது. மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டுக்காக போராடும் பொழுது பொது சமூகம் ஆதரவு தெரிவித்தது. இப்போ சமூகத்தில் யாரோ ஒரு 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 குறிப்பிட்ட குழு தங்களுடைய உரிமைக்காக போராடும் பொழுது சக மனிதர்கள் அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கணும், நீதி கிடைக்கிறதற்கான குரலை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து சமூக நீதி. அதுதான் இயற்கை அப்படின்னு நம்ம சொல்றோம். சக மனிதனுக்காக குரல் கொடுப்பது அப்படிங்கிறதான் மனிதத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தில் சங்கிகள் போய் பிஜேபி காரர்கள் இன்னும் பல பார்ப்பனிய சிந்தனை உடையவங்க, சனாதனத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாம் போய் ஆதரவு தெரிவிச்சுட்டு வரக்கூடிய வீடியோஸை பார்க்கிறோம். அப்படி ஆதரவு தெரிவிப்பவர்கள் எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். இப்ப நம்ம தூய்மை பணியாளர்கள் உட்பட இனி, அதாவது இந்த மாதிரி பல போராட்டத்தில் இருப்பவர்கள், இனி போராடக்கூடியவர்களுடைய மக்களுக்கு நம்ம என்ன ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வருபவர்கள் இதற்கு முன்னால் நடைபெற்ற போராட்டங்களின் போது எடுத்த நிலைப்பாடு என்ன, அவங்க எந்த பக்கத்துல இருந்தாங்க, எந்த கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொள்ளணும். இப்ப போராடும் பொழுது இவர்கள்லாம் வரும்பொழுது ஆதரவு வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சாமானிய மக்கள் போராடும் பொழுது யார் ஆதரவு தெரிவித்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப அந்த மாதிரி சங்கிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, சரி ஏற்றுக்கோங்க. ஆனா அவர்களுடைய நோக்கம் உண்மையானதாகவே உங்களுடைய நலன் சார்ந்ததாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்க வந்து கவனத்தில் கொள்ளணும். இதுக்கு முன்னாடி ரெஸ்லிங் வீராங்கனைகள் அவங்களுடைய உரிமைக்காக பாதுகாப்புக்காக போராடிய பொழுது, இதுக்கு முன்னாடி தொழிலாளர்கள் அவர்களுடைய உரிமைக்காக போராடிய போது, இதற்கு முன்னால் விவசாயிகள் அவர்களுடைய உரிமைக்காக போராடிய போது, இதற்கு முன்னால் நீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராடிய போது இந்த சங்கிகள் எடுத்த நிலைப்பாடு என்ன அப்படிங்கறத நீங்க கவனத்தில் கொள்ளணும். தமிழ்நாட்டுக்கு மாணவர்களுக்கான கல்வி நிதி 2200 கோடியை bjp விடுவிக்காத போது இந்த சங்கிகள் எடுத்த நிலைப்பாடு என்ன? அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கருத்தின் அடிப்படையில் சமூக நீதியின் பால் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒண்ணு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடஒதுக்கீடுக்கு ஆதரவாக இந்த சங்கிகள் இருந்தார்களா, எதிராக இருந்தார்களா? நம்மளுடைய மாநில மொழி உரிமைக்காக ஆதரவாக இருந்தார்களா, எதிராக இருந்தார்களா? நிதி பொருளாதாரம் சார்ந்த உரிமைக்காக இவங்க ஆதரவாக இருந்தார்களா, எதிராக இருந்தார்களா? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஆதரவாக இருந்தார்களா, எதிராக இருந்தார்களா அப்படிங்கிறதனுடைய அப்ப இப்ப நிலைப்பாடு எடுத்தாங்கிறத நீங்க கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இன்று தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் இருக்கக்கூடிய சங்கிகள் எந்த மாதிரி நிலைப்பாடுகளை எல்லாம் எடுத்தார்கள்? வேளாண் விவசாய போராட்டத்திலாகட்டும், நீட்டுக்கு எதிரான போராட்டத்திலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிற்கான நிதி பங்களிப்பில் bjp ஒன்றிய அரசு செய்யக்கூடிய ஓரவஞ்சனையை எதிர்ப்பதிலாகட்டும், தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து ஓட்டுகளை திருடுவதிலாகட்டும், நீட்டுக்கு எதிரான போராட்டம், மும்மொழிக்கு எதிரான போராட்டம், புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரான போராட்டத்தின் போது இவர்கள் எடுத்த நிலைப்பாடு என்ன? காலம் காலமாக தூய்மை பணியாளர்களாக ஒரு சமூகம் மட்டுமே இருக்கிறதே, காலம் காலமாக உயர்ந்த அதிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் இருக்கிறதே, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அதை எதிர்ப்பதில் இந்த சங்கிகளுடைய நிலைப்பாடு என்ன? இந்த ஏற்றத்தாழ்வுக்கு எதிராக அவங்க இருக்கிறாங்களா, இல்ல ஆதரவாக இருக்கிறார்களா? மாணவர்கள், பெண்கள், ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், இவர்கள் எல்லாம் போராடிய பொழுது இவர்கள் எடுத்த நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத போராடுகின்ற தூய்மை பணியாளர்கள் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா அங்கு வரக்கூடிய இந்த சங்கிகள் அந்த பணியாளர்களிடம் தொழிற்சங்கத்தினுடைய தேவை என்ன, முக்கியத்துவம் என்ன, அதிலெல்லாம் நீங்க போய் இருக்கணும். ஒரு அமைப்பாய் திரண்டு ஒரு போராட்டத்தை செய்யணும். போராட்டத்தை தொடங்குவதற்கு முன்பு ஒரு தலைமை இப்படி இருக்கணும், அதனுடைய செயல்பாடுகள் இப்படி இருக்கணும், நீங்க இந்த விதத்திலெல்லாம் போராட்டத்தை தெரிவிக்கலாம், அரசாங்கத்திடம் இப்படியெல்லாம் நீங்கள் கோரிக்கையை வைக்க வேண்டும், இப்படிதான் உங்களுடைய தேவைகளை கோரிக்கைகளை நீங்கள் வந்து நிறைவேற்றி வெற்றி பெற வேண்டும். அதிகாரத்தை எப்படி எதிர்கொள்வது, அமைச்சர்களை எப்படி எதிர்கொள்வது, இந்த பொது சமூகத்திலுடன் உங்களுடைய கருத்துக்களை எப்படி எளிய முறையில் தெரிவித்து ஆதரவு பெறுவது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அங்க போன சங்கிகள் பேசினார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அங்க போன சங்கிகள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக மட்டுமே தான் பேசினார்களே தவிர, இந்த தூய்மை பணியாளர்கள் உட்பட பணியாளர்கள் அப்படிங்கிறவங்களை அரசியல் படுத்தும் விதமாக பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எப்படி அடிப்படை சட்டங்களை தெரிஞ்சு கொள்ளணும், எப்படி வந்து தொழிலாளர் சட்டங்களையும் விதிமுறைகளையும் பயன்படுத்திக்கலாம், பிரைவேடைசேஷனுக்கு எதிராக இந்த சங்கிகள் இதற்கு முன்னால் பேசியிருக்கிறார்களா அப்படிங்கிறதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது அவங்களுடைய உரிமைக்காக இருக்கிறது. ஆனால் அங்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக போன சங்கிகளுடைய கண்ணோட்டம், பார்வை, தேவை, சுயநலம் அப்படிங்கிறது திமுக அரசின் மீது வன்மத்தை வந்து கக்கலாமா அப்படின்னு தான் இருக்கே தவிர, இப்போ நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, தூய்மை பணியாளர்கள் இப்படிப்பட்டவர்களை நீங்க அங்கிருந்து அப்புறப்படுத்துங்க, அவங்களுடைய ஆதரவை நீங்க பயன்படுத்திக்காதீங்க, அவங்களை வந்து நீங்க முன்னிறுத்திக்காதீங்க, உங்களுடைய முகமா முன்னிறுத்திக்காதீங்க. ஏன்னா அவர்களுடைய நிலைப்பாடு இதற்கு முன்பு வேறு மாதிரியாக இருந்தது. இப்போ திமுக மீது வன்மத்தை வந்து தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை பயன்படுத்தி கொள்ளுகிறார்கள். அதற்கு தூய்மை பணியாளர்கள் இல்ல இனி வேறு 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 காரணங்களுக்காக போராடக்கூடிய மக்கள் பயன்படுத்திக்காதீங்க, அவங்கள கவனமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக போகக்கூடிய இந்த சங்கிகள் யாராவது இதற்கு முன்பு வரை அல்லது இதுவரை ஒன்றிய பணிகளில் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணிப்பதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார்களா, அதை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறார்களா அப்படிங்கிறதையும் தூய்மை பணியாளர்கள் கவனத்தில் கொள்ளணும், பொது சமூகமும் கவனத்தில் கொள்ளணும். இப்ப அங்க இருக்கக்கூடிய, அதாவது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நீல சங்கிகள், பச்சை சங்கிகள், காவி சங்கிகள் எல்லாருமே என்ன பேசுறாங்க அப்படின்னா, நாங்க வந்து 2026ல திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், நாங்க வந்து ஓட்டுக்களை வந்து போட மாட்டோம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இப்போ நாம என்ன கவனத்தில் கொள்ளணும், இங்க எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ சில ஆயிரம் தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெறணும், அவர்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கு. இப்ப நம்ம என்ன மிக முக்கியமா யோசிக்கணும் அப்படின்னா, சில ஆயிரம் மக்கள் போராடுவதன் காரணமாக பல கோடி மக்கள், பெண்கள், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், கல்லூரி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், குழந்தைகள் எல்லோருக்குமான திட்டங்களையும் சட்டங்களையும் எடுத்துக்கிட்டு வர்றது திமுக அரசு. அப்போ சில ஆயிரம் மக்கள் போராடும் பொழுது அவர்களை முன்னிறுத்தி திமுகவை வந்து எதிராக நிறுத்துவது, அவர்கள் மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் தெரிவித்து அவங்க ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சங்கிகள் பேசுவதை மக்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, சில ஆயிரம் மக்கள் போராடும் பொழுது பல கோடி மக்கள் பயன் பெறுவதற்கான திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கக்கூடிய சங்கிகளினுடைய திட்டம் யாருக்கு எதிரானது, யாருக்கு ஆதரவானது அப்படிங்கிறத யோசிக்கணும். சில ஆயிரம் மக்களுக்காக பல கோடி மக்கள் பயன்பெறுகின்ற திட்டங்களை கொண்டு வந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு பேசுவது சரியா? அப்படி அவர்கள் பேசுகிறார்கள் அப்படின்னா அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய சதித்திட்டம் என்ன அப்படிங்கிறத நாம் அனைவருமே புரிஞ்சுக்கணும். வறுமையிலிருந்து மக்களை மீட்டெடுத்து அவர்களுடைய உரிமையை மீட்டு கொடுக்கறதுக்காக தான் திமுக அப்படிங்கிற கட்சியே தொடங்கப்பட்டது. 2021ல ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு திமுக அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு வறுமை நிலையை பெர்சன்டேஜை வந்து குறைச்சிருக்கு அப்படிங்கிறத ஒன்றிய அரசினுடைய டேட்டாவே சொல்றதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி வறுமையிலிருந்து மக்களை மீட்ட திமுக அரசு ஒருபோதும் மக்களை வறுமையில் தள்ளாது. இப்ப போராட்டம் அப்புறம் ஏங்க நடக்குது அப்படின்னு சொன்னா, திரும்பவும் சொல்றேன், போராட்டம் அப்படிங்கிறது மனிதனுடைய இயற்கை, அவனுடைய உரிமை. அப்போ தங்களுக்கு தேவையான அனைத்தையுமே போராட்டத்தின் மூலமாக மக்கள் நிறைவேற்றிக் கொள்வது அப்படிங்கிறது வந்து நேற்று மட்டுமல்ல, இன்று மட்டுமல்ல, நாளையும் நடக்கும். அது வேறு வேறு விதத்தில் வேறு வேறு கோரிக்கைகளுக்காக நடக்கும். போராட்டம் செய்யுங்க. இந்த இடத்துலதான் போராட்டம் பண்ணணும்னு நீதிமன்றம் தெரிவிச்சிருக்கே, அதனால அப்புறப்படுத்துறாங்களே அப்படின்னு சொன்னா, இப்போ நீதிமன்றம் அதை சொல்லட்டும், காவல்துறை அதை செய்யட்டும். ஆனால் அப்படியெல்லாம் பார்த்து மக்கள் போராட முடியாது.
என்னுடைய தேவைக்காக, என்னுடைய உரிமைக்காக, அரசினுடைய கவனத்தை திருப்புவதற்காக மக்கள் கிடைக்கின்ற இடத்தில் கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி போராட்டம் செய்வார்கள். ஆனால் இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கறத அதை தடுக்குமானா தடுக்கும். அதை எதிர்த்து நம்ம போராட்டம் செய்யணும். கேஸ் வந்துரும் எங்கே அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா, இந்த இடத்தில் தான் அமைப்பாய் திரள்வது, தொழிற்சங்கத்தில் இணைவது அப்படிங்கிறது முக்கியம். போராட்டம் செஞ்சா ஓகே, இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் கேஸ் போடும், அதை நாம எதிர்கொள்வோம். அப்ப நீங்க ஒரு அமைப்பா இருக்கீங்க, ஒரு தொழிற்சங்கத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய கோரிக்கை வெற்றி பெற்று நீங்க பணியில் திரும்பி உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தும் பொழுது இந்த கேஸை எதிர்கொள்வதில் அந்த தொழிற்சங்கமோ அந்த அமைப்பினுடைய தலைமையோ என்ன பண்ணும் அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு இந்த கேஸுகளை எல்லாம் நீங்க வாபஸ் வாங்கணும், உரிமைக்காக தான் அவங்க போராடினாங்க, அப்ப அவங்க மேல இருக்கக்கூடிய வழக்குகளை வாபஸ் வாங்கணும்னு பேசும். அப்ப போராடுவது உரிமை. போராட்டத்தின் மூலமாக வழக்கு வந்தால் அதிலிருந்து மக்களை காக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு அமைப்பாய் திரண்டு இருக்கக்கூடிய அமைப்பினுடைய தலைமை அல்லது தொழிற்சங்கத்தை பார்த்துக்கும். ஆனால் இந்த சங்கிகள் வந்து பார்த்து கொள்ள மாட்டார்கள். அதனால ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய உரிமைக்காக தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை வந்து திமுக எடுத்துட்டு வந்தது. அந்த அடிப்படையில் வயலூர் முருகன் கோவிலில் 2 பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களை நியமித்த பொழுது இந்த ஒட்டுமொத்த சங்கிகளும் அதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வேலையிலிருந்து நீக்கினார்கள். இப்ப நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக வந்திருக்கக்கூடிய இந்த சங்கிகள் வயலூர் முருகன் கோவிலில் வேலையிலிருந்து நீக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அர்ச்சகர்களுக்கு, அந்த பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்களா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிட்டு தூய்மை பணியாளர்கள் இந்த சங்கிகளை ஏற்றுக்கொள்வதா இல்லது அடித்து விரட்டுவதா அப்படிங்கிறத சிந்திச்சுக்கிட்டும் மக்களினுடைய போராட்டம் அப்படிங்கிறது வெற்றி பெறணும், அவர்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு நரிவேட்டா அப்படிங்கிற ஒரு மலையாள படம். அந்த மலையாள படத்தினுடைய தொடக்கமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தினுடைய ஹீரோ வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருப்பாரு. அந்த ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அதை எதிர்த்து அந்த நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் செய்வாங்க. அப்போ அதுல தொடக்கத்துல வந்து அந்த ஹீரோ சொல்லுவாரு, நாமளும் போய் போராடுறோம், போலீஸ் வந்து நம்மளை அப்புறப்படுத்தி பிளாட்ஃபார்ம்ல உட்கார வச்சிருது, இதே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாரு நண்பர்கள் கூட. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஹீரோக்கே பாத்தீங்கன்னா போலீஸ் வேலை கிடைச்சிரும். போலீஸ் வேலையில் சேர்ந்த இந்த ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, அப்ப போராடுகின்ற, அதன் பிறகு, அதாவது இவர் போலீஸ் ஆனதுக்கு பிறகு போராடுகின்ற மக்களை போய் இவர் அப்புறப்படுத்துவார். அப்போ கவர்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, அது முழுவதுமாக மாறணும் அப்படின்னா எப்படிப்பட்ட கொள்கை உடைய கட்சிகள் ஆட்சிக்கு வரணும், இந்த நாட்டினுடைய சட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் மக்களுடைய சிந்தனைக்கு விட்டுடுறேன். நன்றி.